ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே டேஸ்டான பால்கோவா எப்படி செய்யறது.
கொஞ்சம் தூரம் போய் போய் தேடி பார்க்கவே ரொம்ப தூரம் போயிடுச்சாம். அந்த ஆட்டுக்குட்டி போயிட்டே இருக்கும்போது ஒரு மரம் ஒன்று இருந்துதாம். அந்த மரத்தில் வந்து குயில் இருந்துதாம். அந்த குயில் என்ன பண்ணுதுன்னா, இந்த ஆட்டுக்குட்டியை பார்த்து கூ கூன்னு கூவுச்சாம். ஆனால் வந்து அது கண்டுக்கவே இல்லையாம். ஏன்னா அதோட நினப்பு ஃபுல்லாக அந்த அகத்திக்கீரை மேலேயே இருந்துதாம். ஸோ வந்து போய்கிட்டே இருந்துதாம். அப்போ வந்து மேலே மேகங்கள்லாம் இருந்துதாம். மேகங்கள் எல்லாமே ஒரே சத்தம் போட்டுகிட்டே இருந்துச்சாம். மேலே இருக்கிற அந்த ஆடைகள் எல்லாமே வந்து நம்ம எடுத்து எடுத்து விட்டுடலாம், பார்க்கலாம் அப்படின்றதுக்காக வீட்லேயே நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ பாருங்கள், பால்கோவா வந்து நல்லாவே வந்திருக்கு. இது வந்து அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டணும். இங்கே பாருங்கள், நான் வந்து கேஸை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். எவ்வளோ ரொம்பவே சூப்பரான பால்கோவா வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இதுக்கு மேலே சும்மா டெக்கரேஷனுக்காக பாதாம்லாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ என் பொண்ணுக்கிட்ட எடுத்துன்னு போய்ட்டு கொடுக்க போகிறேன், என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா எங்களுக்கு பால்கோவா செஞ்சு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் இதுதான். நான் வந்து ரொம்ப அடம் பிடிச்சி வாங்கினேன். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுமாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சரி, பாய்.